ஹலோ எவ்ரிஒன், நான் உங்கள் ஹரிணி பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற டாபிக் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அறிவியல் மற்றும் கணித ஆர்வமிக்க தனிநபர்கள், ஆசிரியர்கள், ஓய்வு பெற்ற அலுவலர்கள், இல்லத்தரசிகள் போன்ற அனைவரும் தங்கள் பகுதியில் சயின்ஸ் கிளப்புகளை தொடங்கி அதை மத்திய அரசின் விஞ்ஞான் பிரசார் நிறுவனத்தின் VIPNET உடன் இணைத்து சான்றிதழ்கள், பரிசு பொருட்கள், இலவச அறிவியல் சாதனங்கள், மாத இதழ்களை எவ்வாறு பெறுவது போன்ற பல தகவல்களை இந்த வீடியோவில் காண உள்ளோம். நம்ம வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை நீங்கள் யாரும் இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வாங்க இன்னைக்கு நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். அறிவியல் விழிப்புணர்வினை ஏற்படுத்தும் நோக்கில் மத்திய அரசால் தொடங்கப்பட்டுள்ள VIPNET என்பது Vigyan Prasar network of science clubs எனப்படும் அறிவியல் மன்றங்களின் ஒரு கூட்டமைப்பாகும் அப்படின்னே சொல்லலாம். அப்புறம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அனைத்து வகையான பள்ளி, கல்லூரிகள் மற்றும் பல்கலைக்கழகங்களில் தற்போது செயல்பாட்டில் உள்ள அறிவியல் மன்றங்கள் VIPNET குழுவில் இணைத்துக் கொள்ளலாம். மேலும் இருபத்தி ஓரு வயதுக்கு மேல் உள்ள தனிநபர்கள், மத்திய மாநில அரசு பணியாளர்களும் இதில் கலந்து கொள்ளலாம். அவங்க மட்டும் இல்லாமல் வங்கி, ரயில்வே போன்ற பொதுத்துறை நிறுவன பணியாளர்களும் அறிவியல் ஆர்வமிக்க அனைவருமே தங்கள் பகுதியில் அறிவியல் மன்றங்களை தொடங்கி அதனையும் VIPNET குழுவில் இணைத்துக் கொள்ளலாம். அவங்க தான் இவங்க தான்லாம் இல்லை, இப்போ நான் மேலே சொல்ல அத்தனை பேருமே இதில் நீங்கள் கலந்துக்கலாம். டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் நாங்கள் ஒரு அப்ளிகேஷன் மற்றும் AFFILIATION ஃபார்மை முழுமையாக பூர்த்தி செய்து மன்ற தலைவரின் புகைப்படத்தினை ஒட்டி உறுப்பினரின் பெயர் பட்டியலில் இணைத்து VIPNET முகவரிக்கு தபாலில் அனுப்ப வேண்டும். மாநில நோடல் ஆஃபீஸர்களின் பரிசீலனைக்கு பிறகு கிளப் ஐடி நம்பர் உங்களுக்கு வந்துடும். AFFILIATION சர்டிஃபிகேட்டும் உங்களுக்கு வந்துடும். சயின்ஸ் கிளப்பில் தலைவர் உட்பட மினிமம் எத்தனை பேர் இருக்கணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா பதினோரு பேர் கண்டிப்பாக இருக்கணும். அது பதினோரு பேருமே உறுப்பினர்களாக கருதப்படுவாங்க. மன்ற தலைவர்கள் அறிவியல் விழிப்புணர்வு தொடர்பான கூட்டங்களை நடத்தி ரிப்போர்ட்டினை விப்நெட்டுக்கு அனுப்ப வேண்டும். ரிப்போர்ட்டுகளை நீங்கள் வந்து எதுலலாம் அனுப்பலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆன்லைன்லேயும் அனுப்பலாம், தபால்லையும் அனுப்பலாம். ஆன்லைனில் அனுப்புவதற்கான லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் நான் கொடுத்துருக்கேன், நீங்கள் அதை பார்த்துக்கோங்க. இதோட கிளப்போட வகைகளும் அதிலிருந்து என்னென்னலாம் சலுகைகளும் கிடைக்க போகிறது அப்படிங்கிறது ஒரு அஞ்சு பாயிண்ட் இருக்குது. ஃபர்ஸ்ட் பாயிண்ட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கிளப்புலேயே நிறைய வேரியேஷன் இருக்குது. ஃபர்ஸ்ட் பாயிண்ட் என்ன அப்படின்னா, white club, second bronze club, மூன்று வந்து சில்வர் கிளப், ஃபோர்த் வந்து கோல்டு கப், ஃபிஃப்த்து வந்து பிளாட்டினம் கிளப் அப்படின்னு சொல்லிட்டு கிளப்பையே ஒரு ஃபிஃப்த்து பாயிண்ட்டாக நம்ம பிரிச்சிருக்காங்க. ஒயிட் கிளப் அப்படின்னா என்னென்னா, பதிவு செய்து அனைத்து அறிவியல் மன்றங்களும் ஒயிட் கிளப் ஆகும். AFFILIATION சர்டிஃபிகேட், அறிவியல் தொடர்பான மாத இதழ் ட்ரீம் டுவெண்ட்டி ஃபார்ட்டி செவனும் இலவசமாக இந்த ஒயிட் கிளப்பில் வழங்கப்படும். பிரான்ஸ் கிளப் அப்படின்னா என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஆண்டிற்கு ஒரு ரிப்போர்ட் அனுப்பும் அறிவியல் மன்றங்கள் பிரான்ஸ் கிளப்பாக தரம் உயர்த்தப்படும். VIPNET லோகோ மற்றும் கிளப்போட ஐடி கொண்ட பென் மன்ற தலைவருக்கு ஐடி கார்டு, சயின்ஸ் ஆக்டிவிட்டி கிட்ஸ்லாம் வந்து இவங்களுக்கு இலவசமாக வழங்கப்படும் இந்த பிரான்ஸ் கிளப்பில். சில்வர் கிளப்பில் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆஃப் இயர் ஒன்ஸ் அரையாண்டிற்கு ஒரு முறை ரிப்போர்ட் அனுப்பும் மன்றங்கள் சில்வர் கிளப்பாக தரம் உயர்த்தப்பட்டு டிஜிட்டல் கால்குலேட்டர், அறிவியல் தொடர்பான பத்து டிவிடிஏக்கள் அல்லது புத்தகங்கள் கிடைப்பதுடன் நேஷ்னல் லெவல் சயின்ஸ் ஒர்க் ஷாப்பிலும் நீங்கள் கலந்து கொள்றதுக்கு இது ஒரு மிகப்பெரிய வாய்ப்பாக வழங்கப்படுறாங்க. ஃபோர்த் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா கோல்டு கிளப். காலாண்டு ரிப்போர்ட்டுகளை அனுப்பும் மன்றங்கள் கோல்டு கிளப்பாக தரம் உயர்த்தப்படும். பென்ட்ரைவ் மற்றும் fifty kits in any one specialisation to conduct science ஆக்டிவிட்டியும் உங்களுக்கு வழங்குறாங்க. ஸோ நீங்கள் இதையும் நீங்கள் பயன்படுத்திக்கலாம். பிளாட்டினம் கிளப் அப்படின்னா என்னென்னா, மாதம் ஒரு ரிப்போர்ட்டுகளை நீங்கள் அனுப்பும் மன்றங்களாக இந்த பிளாட்டினம் கிளப் வந்து தரம் உயர்த்தப்பட்டு ஒயிட் போர்டு எஜுகேஷன் ட்ரிப் போன்ற சலுகைகளும் கிடைக்கும். இந்த எஜுகேஷன் சம்மந்தமாக நீங்கள் எங்கே வேணாலும் போகலாம். அந்த மாதிரி உங்களுக்கு ஒரு ட்ரிப்பை வந்து அவங்க கொடுப்பாங்க. அனைத்து நேஷ்னல் லெவல் ஒர்க் ஷாப்பிலும் கலந்து கொள்ள முடியும். Telescope making, weather kit making போன்ற பல எக்யூப்மெண்ட் டெவலப்மெண்ட் ப்ரோக்ராம்ஸ்லையும் நீங்கள் கலந்து கொள்ள இது ஒரு மிகப்பெரிய வாய்ப்பாக இருக்குது. இதெல்லாம் அங்கே போனால் தான் என்னங்கிறதே தெரியும். ரொம்பவே இன்ட்ரெஸ்டடாக இருக்கும் அப்படின்னு நான் இது எனக்கு சொல்லும் போதே தெரியுது. ரிப்போர்ட்டுகள் தெளிவாகவும் இரண்டு ஃபோட்டோவுடனும் இருத்தல் வேண்டும். VIPNET லோகோ, கிளப் ஐடி, கிளப்பின் பெயர் ஆகியவை புகைப்படத்தில் கட்டாயம் இருத்தல் வேண்டும். தமிழகம் முழுவதும் பல அறிவியல் மன்றங்கள் விப்நெட்டில் இணைந்து பிளாட்டினம் கிளப்பாக செயல்பட வேண்டும் என்பதே இந்த வீடியோ உருவானதன் நோக்கமாகும். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். இது இந்த உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்குமே நீங்கள் இந்த வீடியோ ஷேர் பண்ணி அவங்களும் பயன்பெறணும் அப்படின்னு நான் கேட்டுக்கிறேன். Thank you so much.